வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு தொடக்கத்தை பற்றி. ம், புத்தாண்டு என்றாலே என்ன நினைவுக்கு வரும்? வானவேடிக்கை, புதுவாடைகள், பார்ட்டிகள், பரிசுகள் எல்லாமே செலவுதான் இல்லையா? ஆனா இந்த வருஷம் நாம் கொஞ்சம் வித்தியாசமா யோசிப்போமா? வாங்க, செலவோடு இல்ல சேமிப்போடுன்னு தொடங்கலாமா? இது ஒரு கதை மாதிரி சொல்ல போறேன், நீங்க ரிலாக்ஸா உட்கார்ந்து கேளுங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தா இருக்கும், அதனால நிதானமா பொறுமையா பாருங்க. முதல்ல ஒரு சின்ன கதைய ஆரம்பிப்போம். ராஜா என்று ஒரு சாதாரண இளைஞன் இருந்தான். அவன் எப்போவுமே புத்தாண்டுல செலவு செய்து கொண்டாடுவான். ஆனா இந்த வருஷம் அவனுக்கு ஒரு பெரிய பாடம் கிடைக்கப் போகுது. அது என்ன நாமும் தெரிஞ்சுக்கலாமா? வாங்க கதைக்குள்ள போவோம். ராஜா சென்னையில் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்யும் இருபத்தெட்டு வயது இளைஞன். கடந்த வருஷங்களில் புத்தாண்டு என்றாலே அவனுக்கு உற்சாகம். டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்று நண்பர்களோடு பார்ட்டி, புது ஃபோன் வாங்குவது, புது பைக் அல்லது கார் ரெடி பண்ணுவது, இது மாதிரி செலவுகள் பண்ணிட்டு இருந்தான். உதாரணமா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டுல அவன் ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு செய்தான். அது எதுக்கு தெரியுமா? பார்ட்டிக்கு பத்தாயிரம், புது ஆடைகளுக்கு பதினைந்தாயிரம், பரிசுகளுக்கு பத்தாயிரம், வெளியூர் ட்ரிப்புக்கு பதினைந்தாயிரம். கொண்டாட்டம் முடிஞ்சதும் ஜனவரி மாசம் ஆரம்பிச்சதும் என்ன ஆச்சு தெரியுமா? வங்கி account zero, credit card bill குவிஞ்சது. ராஜா தினசரி செலவுகளுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டான். ஏன் இப்படி செலவு செய்தேன்னு வருத்தப்பட்டான். நீங்க இப்படி உணர்ந்திருக்கீங்களா? பலருக்கு இது நடக்கும். செலவு செய்யும் போது சந்தோஷம், ஆனா பிறகுதான் பிரச்சனை வரும். இப்போ ராஜாவுக்கு அவனுடைய நண்பன் அறிவுரை சொன்னான். டே, இந்த வருஷம் சேமிப்போடு தொடங்கு, செலவு செய்யாதேன்னு சொன்னான். ராஜாவும் யோசிச்சான், எப்படி சாத்தியம் என்று நினைத்தான். சரி, இப்போ கதையை விட்டு கொஞ்சம் நேரடியா பேசுவோம். சேமிப்பு ஏன் முக்கியம்? எளிமையா சொன்னா சேமிப்பு உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்கும். புத்தாண்டு தொடக்கத்தில் செலவு செய்தால் ஆண்டு முழுவதும் நிதி அழுத்தம். ஆனா சேமிப்போடு தொடங்கினால் ஆண்டு முழுவதும் மன அமைதி கிடைக்கும். உதாரணமா, ஒரு சாதாரண குடும்பத்தில் மாத சம்பளம் முப்பதாயிரம் ரூபாய் என்றால் இருபது சதவீதம் சேமிப்பு செய்யலாம், அதாவது ஆறாயிரம் ரூபாய். இந்த புத்தாண்டில் பார்ட்டி செலவை குறைத்து அந்த பணத்தை சேமிப்பில் போடுங்க. எப்படி? முதல்ல தேவையில்லாத செலவுகளை கண்டுபிடிங்க. காஃபி ஷாப்பில் தினசரி காஃபி மற்றும் ஸ்நாக்ஸுக்கு நூறு ரூபாய் செலவு, வீட்டில் செய்து குடிங்க. புது ஆடைகள் அதிகமாக வாங்காமல் பழையதை உபயோகப்படுத்துங்க. இப்படி சின்ன சின்ன மாற்றங்கள். ராஜா இதை முயற்சி செய்தான். அவன் புத்தாண்டு செலவை பத்தாயிரம் ரூபாவிற்குள் குறைத்தான். மீதி நாற்பதாயிரத்தை சேமிப்பில் போட்டான். அது எப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்குங்க.
ராஜா இப்போ திட்டம் போட்டான். முதல் டிப், பட்ஜெட் உருவாக்கு. புத்தாண்டு செலவுக்கு ஐயாயிரம் ரூபாய் மட்டும் ஒதுக்கினான். அதில் வீட்டில் பார்ட்டி, வீட்டு உணவு. இரண்டாவது, சேமிப்பு இலக்கு வை. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ஐந்து லட்சம் சேமிக்க வேண்டும் என்று நினைத்தான். அதனால் மாதம் நாற்பதாயிரம் சம்பளத்தில் பத்தாயிரம் சேமித்தான். மூன்றாவது, இன்வெஸ்ட்மெண்ட். சேமித்த பணத்தை வங்கி டெபாசிட் அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் போடு. உதாரணமா S I P, systematic investment plan ஆரம்பி. ராஜா ஐயாயிரம் ரூபாய் மாத S I P போட்டான். நாலாவது, அவசர செலவுகளுக்கு ஃபண்ட் உருவாக்கு. புத்தாண்டில் செலவு குறைத்து ஐயாயிரத்தை எமர்ஜென்சி ஃபண்டில் சேர்த்தான். இப்படி ராஜா செய்தான். நீங்களும் இதே மாதிரி செய்யலாம். நடைமுறையில் உங்கள் சம்பளத்தை பார்த்து fifty thirty twenty rule பின்பற்றுங்க. ஐம்பது சதவீதம் தேவை, முப்பது சதவீதம் விருப்பம், இருபது சதவீதம் சேமிப்பு. இப்போ ராஜாவின் நண்பன் குமார் பற்றி சொல்லுவோம். ராஜாவோட நண்பன் இந்த புத்தாண்டு செலவோட ஆரம்பித்தான். கிரெடிட் கார்டில் ஒரு லட்சம் செலவு. பிறகு வட்டி கட்ட முடியாமல் கஷ்டம், குடும்பத்தில் சண்டை. இது பலருக்கு நடக்கும். செலவு செய்யும்போது சுகம், ஆனா பிறகு பிரச்சனை. சேமிப்பு இருந்தால் அவசர நேரத்தில் உதவும். உதாரணமா, மருத்துவ செலவு வந்தால் சேமிப்பு இருந்தால் பயமில்லை. இப்ப சேமிப்பு பைய எப்படி அதிகப்படுத்துவது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? முதல்ல சின்ன தொகையிலிருந்து சேமிக்க ஆரம்பிங்க. தினசரி செலவுகளை ட்ராக் பண்ணுங்க. இரண்டு, பணத்தை பிரி. சம்பளம் வந்ததும் இருபது சதவீதம் சேமிப்புக்கு போடு. மூன்று, சின்ன இலக்குகள் வை. இந்த மாசம் இரண்டாயிரம் சேமி, அடுத்த மாசம் இரண்டாயிரத்தி ஐநூறு. நாலு, குடும்பத்தோடு பேசுங்க. அம்மா, அப்பா, மனைவியோடு சேர்ந்து திட்டம் போடுங்க. ராஜா அவன் குடும்பத்தோடு சேர்ந்து அவனுடைய சேமிப்ப செய்தான். புத்தாண்டு கொண்டாட்டத்தை வீட்டில் செய்தான். உணவு வீட்டில் தயார். பாட்டு போட்டு டான்ஸ். செலவு கம்மி, சந்தோஷம் அதிகம். ஐந்து, இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி கத்துக்கோங்க. Stock market, gold, real estate. ஆனா ரிஸ்க் பார்த்து செய்யுங்க. ராஜா இப்போ மாறிவிட்டான். இரண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு சேமிப்போடு தொடங்கினான். ஆண்டு இறுதியில் மூன்று லட்சம் சேமித்தான். புது வீடு கனவு நிஜமானது. நீங்களும் மாறலாம். சேமிப்பு உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நண்பர்களே, இந்த கதை மூலம் புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு செலவோட இல்ல, சேமிப்போட தொடங்குங்க. உங்கள் அனுபவங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.